அண்மை காலமாக போராட்ட களத்துலையும் பொதுக்கூட்டத்திலையும் அரசியல் மேடைகள்லையும் நிறைய பார்த்த சீமான் இன்னைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு படப்பிடிப்பு தளம். இந்த அனுபவம் எப்படி இருக்குது?
இல்லை, நாங்கள் வந்தது இதுக்கு தான் வந்தோம். அது சூழல் வந்து வேறு வேலையை செய்ய நிர்பந்திச்சிருச்சு. இது என்னுடைய தம்பி களஞ்சியம் அவர்கள் எழுதி இயக்கிற படம் முந்திரிக்காடு. என்னுடைய அண்ணன் மகேந்திரன் அவருடைய மகன் புகழ் அதில் அறிமுகமாகிறாரு. இப்பெல்லாம் புதுமுகங்கள். நான் வந்து இதில் அன்பரசுன்னு ஒரு காவல்துறை ஆய்வாளர் கதாபாத்திரம். இது ஒரு மிகச்சிறந்த படம். இது ஒரு தமிழ் திரைப்படத்தில் இது ஒரு முக்கியமான பதிவு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படைப்பு. இதுக்கு முன்னாடி பூமணி, கிழக்கு மேற்கும் இந்த படங்களெல்லாம் களஞ்சியத்துடைய படங்களை பார்த்துருப்பீங்க. அது ஒரு வாழ்வியலை அப்படியே பதிவு செய்வார் அவர். வலிந்த திரைக்கதை இருக்காது. மண்ணின் மக்களினுடைய வாழ்க்கையை யதார்த்தமாக திரையில் கொண்டு வர்ற ஒரு ஆற்றலாளர். அவருடைய இது ஒரு முக்கியமான பதிப்பு இது. அதில் இப்போ நாங்கள்லாம் சேர்ந்து பண்ணுறது தான். இதில் ஒன்றும் அவரே தயாரித்து இயக்குறாரு. அதில் நம்மளும் அதில் பங்களிப்பு இருக்கணும், நம்மளுடைய பங்களிப்புங்கிறதுக்காக அதில் பங்கேற்று நான் நடிக்கிறேன்.
போராட்ட களத்தில் தமிழ் தேசிய கருத்துக்களை தொடர்ந்து முன்னெடுத்து செல்கிற சீமான், இந்த கதாபாத்திரம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது எல்லோரும் கேட்பாங்க, இது இந்த திரைப்படத்தில் அதாவது சினிமாவில் அரசியல் இருக்குமான்னு. சினிமாவை விட ஆகச்சிறந்த அரசியல் இங்கே ஒன்றும் இல்லை. இது வந்து தமிழ் தேசிய அரசியல் அப்படி என்பது தனித்து ஒன்றும் இல்லை. இது தேசம் தமிழ் தேசம், நாடு தமிழ்நாடு. இங்கே வாழுகிற மக்கள் எங்களுக்கு ஒரு மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்க்கை முறை அதெல்லாம் இருக்குது. பெண்ணிய உரிமை இருக்குது, எல்லாருக்கும் கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு இதெல்லாம் இருக்குது. இதுக்கு ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் தமிழ் தேச அரசியல். இப்போ 50 விழுக்காடு மருத்துவ மேற்படிப்புக்கான எங்கள் மாணவர்கள், எங்கள் மருத்துவ பிள்ளைகளுடைய இடஒதுக்கீடு இருந்துச்சு. அதை மத்திய அரசு எடுத்துக்கிட்டது. அதை கொடுங்கன்னு திருப்பி போராடுறோம். எடுத்துக்கிட்டது இந்திய அரசு, இந்திய தேசிய அரசியல். இல்லை எங்களுக்கு தந்தை தரணும்னு சண்டை போடுறோம், போராடுறோம், தமிழ் தேசிய அரசியல். அவ்வளோதான். இதில் தனித்து ஒன்றும் இல்லை. ஜல்லிக்கட்டுக்கு தடையை போட்டது யாருன்னு தெரியும். தடையை நீக்குங்கன்னு போராடுறோம், தமிழ் தேச அரசியல். கச்சத்தீவை கொடுத்தாச்சுங்குது, இல்லை எடுத்தே தீரணுங்கிறோம், தமிழ் தேச அரசியல். அவ்வளோதான். அது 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 புரிதல் இல்லாமல் என்னமோ வேற்றுக்கிற சொல் மாதிரியும் நாங்கள்லாம் வேறு தீவிரவாதிகள் போலவும் பார்க்குறது அது தேவையற்றது.
இல்லை, இதில் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது இங்கே இருக்கிற காவல்துறையில் சீர்திருத்தங்களை பற்றி சீமான் பேச போகிறாரு அப்படின்னு ரசிகர்களும் பொதுமக்களும் எதிர்பார்க்கிறது சரியா? அப்படி எதிர்பார்க்கலாமா?
இல்லை, இது படமே ஒரு முற்போக்கான கருத்தியலை சொல்லக்கூடிய படம். இதில் காவல்துறையில் சீர்திருத்தம் அது சொல்கிறது இல்லை, வந்து செய்கிறது. அதனால் அதை போய் இதில் குழப்பிக்கிற கூடாது. இது அந்த கதாபாத்திரத்தின் தன்மை கெடாமல் அதன் இயல்புக்கு ஒரு நடிச்சிருக்கேன் நான். அது அந்த கதாபாத்திரம் இந்த திரைக்கதை ஓட்டத்துக்கு பெரிதும் உதவியாக இருக்குது. அவ்வளோ.
நீண்ட நாட்களாகவே சொல்லப்பட்டது இயக்குனரும் அரசியல்வாதியுமான சீமான் விஜயை வைத்து படம் பண்ண போகிறாரு அப்படின்னு. அந்த படம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் தொடங்கிட்டீங்களா? எப்போ?
இல்லை, படம் எடுக்கிறேன். அது செப்டம்பரில் எடுக்கிறேன். அது விஜயை வச்சு இல்லை, விஜய் ஆண்டனி வச்சு எடுக்கிறேன். தான் அண்ணன் வந்து தயாரிக்கிறாங்க.
கடைசியாக உங்களோட அறிக்கை பார்க்கும்போது நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வைகோ கைதை கண்டித்து அறிக்கை கூட விடலை. உங்களோட அறிக்கையை படிக்க நேர்ந்தது. அவரோட கைது, இதற்கு பின்னாடி இருக்கிற இயங்குற அரசியலை பற்றி.
அரசியல் தளத்தில் கருத்தியெல்லாம் நாங்கள் வெவ்வேறு தளங்களில் நிற்கிறோம். ஆனாலும் அவர் என்னுடைய அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய அண்ணன். அதனால் அவர் சிறையில் இருக்கிறது என்பது நான் இருக்கிறது போல தான். அது ஒன்றும் இல்லாது. அவர் வந்து நாட்டுக்கும் மக்களுக்கும் எதிராக போராடிட்டு போகல. அப்போ அந்த இது ஏற்புடையதல்ல. ஒரு பேச்சே தேச துரோகங்கிறத எப்படி ஏற்கிறது? அதனால் அதுக்காக சிறையில் அவர் இருக்கிறது வருந்தத்தக்கது. அப்படி சிறைப்படுத்திய செயல் கண்டிக்கத்தக்கது. அதனால் நம்ம கண்டித்து அறிக்கை கொடுக்குறோம். கடவுச்சீட்டை முடக்கி வச்சு, இப்போ எனக்கு கடவுச்சீட்டு இல்லை, வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அது தமிழருக்கான உரிமைக்கு இங்கேயும் சரி வெளியிலையும் போய் வலுவாக குரல் கொடுக்குற குரல்களை வந்து நெரிக்கிறதுக்காக தான் இந்த கடவுச்சீட்டை முடக்கி வச்சுக்கிறது. இப்போ அதில் வந்து எனக்கு கொடுங்கன்னு கூட சொல்ல, முதல்ல அவர் கொடுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அதான் சொல்கிறோம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு அரசியல் தளத்திலிருந்து படப்பிடிப்பு தளத்துக்கு வரும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? இது ஈஸியாக இருக்கா ஃபர்ஸ்ட்ல இருந்த மாதிரி?
இல்லை, அது இது ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 15-20 ஆண்டுகளை இதுக்கே செலவழித்தவங்க. வந்து ஏவிஎம் சுடுகாடு இருக்குல்ல, அதுலேயே 6-7 மாதம் படுத்துக்கிட்டு இருந்தவங்க. சாப்பாடு இல்லாமல் தங்குறது இல்லாமல் அங்கே இருக்கிற தோழர்களோடு அவங்க உணவு கொண்டு வந்து கொடுக்க, அப்புறம் தெரு தெருவாக போய் ஒரு வேளை ஒரே ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு வாரம் பட்டினி கிடந்த காலங்கள்லாம் இருக்குது. அவ்வளவு தவமாக கிடந்தோம் இந்த சினிமாவுக்காக தான், இந்த திரைப்படத்துறைக்கு வர்றதுக்கு தான். அது அப்புறம் இது இருந்தால் சரி நமக்கு வருமானம் வருது, இனமானமாக வருமானம் என்பது இனமானம் தான் பெரிதாக இருக்குது. அதனால் இதை விட்டு அதுக்கு போகிறோம். இப்போ வறுமை ரொம்ப விரட்டுது. சரி கொஞ்சம் இடைவெளியில் இன்னும் இல்லை, எல்லாம் சேர்ந்து தான். எங்கள் அண்ணன் எனக்கு சொல்லிவிட்டது வந்து, திரைப்படமும் பேச்சும் இராணுவத்தின் இரண்டு வலிமையான படைப்பிரிவுகள். ஒன்றை செய்வதற்கு ஒன்றையோ ஒன்றை செய்வதற்கு ஒன்றையோ விட்டுறக்கூடாது, ரெண்டையும் சேர்த்து செய்யணும். அதை செய்கிறோம். இப்போ
நிறைய நிறைய காலகட்டங்களில் அரசியல் மாற்றத்தையும் சமூக மாற்றத்தையும் ஏற்படுத்துகிற முக்கிய கருவியாக சினிமா இருந்திருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க, செப்டம்பர் மாதத்தில் நான் விஜய் ஆண்டனியை வச்சு படம் இயக்குறேன் அப்படின்னு சொல்லி. இந்த உங்களோட படம் கதைக்களம் எப்படி இருக்கும்? அது ஒரு வீரிய கோபம் கொண்டதா, இந்த சமூகத்தின் மீது கோபம் கொண்டதா இருக்குமா? ஏற்கனவே நாங்கள் உங்களோட படைப்புகளை பார்க்கும்போது தம்பிலாம் வந்து ஒரு சாதாரண சமூகத்திட்ட கோபத்தை உண்டாக்குற ஒரு படமாக இருந்தது. விஜய் ஆண்டனியோட நீங்கள் பண்ணுற படம் எப்படி இருக்கும்?
நம்ம படம் எடுத்து அதெல்லாம் கூட இல்லைன்னா அப்புறம் என்ன, எதுக்கு படம் எடுக்கணும்? நான் அதை ஒரு கருவியாக தான் பயன்படுத்துகிறேன். அது ஒரு பொழுதுபோக்கு சாதனமாக நான் நினைக்கல. அது ஒரு வலிமை மிக்க ஊடகம், அறிவியலின் ஒரு அழகான குழந்தை. அது கண்ணு வழியே போதை ஏற்றுறதா இல்லாமல் கண்ணு வழியே போதிக்கிற நூலகமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது ஒரு சிறந்த படைப்பாக இருக்கும். அது தம்பியை விட 2-3 மடங்கு சிறந்த படைப்பாக இருக்கும். அது பல நாட்கள் அதை எடுக்கணும் எடுக்கணும்னு அது போயிடுச்சு. எனக்குன்னு சூழல் சரியில்லை, நேரம் இல்லை. சரி, இப்போ வந்து அவர் விருப்பமாக இருக்கார், நானும் அவரை வச்சு எடுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். அதனால் சிறந்த படமாக எடுப்போம்.
இது உங்களோட முதல் படம். முந்திரிக்காடு படத்தில் உங்களோட கதாபாத்திரம் பற்றி சொல்லுங்கள்.
முந்திரிக்காடுல என்னோட கதாபாத்திரம் பேர் வந்து தெய்வம். என்னோட கதாபாத்திரம் வந்து முழுசாவே வந்து முந்திரி காட்டை சூழ்ந்த ஒரு விஷயமா தான் இருக்கும். என்னோட அப்பா வந்து ஒரு முந்திரி காட்டு விவசாயியா இருக்காரு. அவர் சார்ந்த ஒரு கதையாக தான் இருக்கும். இது அப்பாவுக்கான ஒரு கதையாக இருக்கும்.
இந்த படத்தில் இரண்டு இயக்குனர்கள், இரு பெரும் இயக்குனர்கள்னே சொல்லலாம். ஒன்று களஞ்சியம், ரெண்டாவது இயக்குனர் சீமான். இவங்களோட பணிபுரியறது எப்படி இருக்கு உங்களுக்கு?
முதல்ல வந்து களஞ்சியம் ஐயாவை பார்த்து பயந்தது தான் அதிகம். அவர் ஒரு பெரிய ஒரு டைரக்டர் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் அவர் எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு. சின்ன சின்ன விஷயம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது, அப்புறம் சீன் வைஸ் எப்படி அதை கிளாரிஃபை பண்ணிக்கிறது, என்ன பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுத்துருக்காரு. சீமான் ஐயா வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அவர் கூட ரொம்ப ஒரு பெரிய காட்சி அப்படிங்கிற மாதிரியான கிடையாது. பட் இருந்தாலுமே அவருமே நிறைய விஷயம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா இப்போது மு. களஞ்சியம் ஐயாவை பற்றி சொல்லணுன்னா அவர் நிறையா முன்னாடியே படம் எடுத்திருக்காரு. பூந்தோட்டம் இந்த மாதிரியான படம் எடுத்ததில் ஸ்டேட் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ அவர் கூட புதுமுகமாக என்ன வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது.
இந்த படம் முந்திரிக்காடு பார்க்குற ஆடியன்ஸுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும்? இன்றைக்கி இருக்கிற விவசாய பிரச்சனைகளை பேசுகிற மாதிரி படமாக இருக்குமா?
கண்டிப்பாக இது வந்து தஞ்சையை சார்ந்த ஒரு கதையாக தான் இருக்குது. முந்திரி காட்டை சம்மந்தப்பட்டிய ஒரு இதுவாக தான் இருக்குது. ஏன்னா முந்திரி நிலங்கள்லாம் இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா ஏற்றுமதியிலேருந்து முந்திரி அதிகமாக ஆக ஆரம்பிச்சதும் இங்கே இருக்க முந்திரி காட்டுங்கள்லாம் அழிக்கப்படுது. அதையும் இந்த படத்தில் சொல்லியிருக்கோம்.
ஒரு கதாநாயகிக்கு முதல் படம் அப்படிங்கும்போது அவங்க எதிர்கொள்கிற பிரச்சனைகள்லாம் என்னென்ன பிரச்சனைகளாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
எதிர்வர பிரச்சனை அப்படிங்கிறது இங்கே கிடையாது. ஏன்னா இது வந்து எங்கள் டீம். இது நாங்கள் 3 வருஷமாக வந்து ஒன்றா சேர்ந்து படம் நடிச்சிட்ருக்கோம். எல்லாருமே அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி இதில் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கோம். பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நடிப்புங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கான ஒரு ஹார்ட் ஒர்க் வந்து கண்டிப்பாக இருக்கணும். வந்தோமா நடித்தோமா அப்படிங்கிறது வந்து சான்ஸே கிடையாது. நம்ம ஏதோ ஒரு படம் பார்க்குறோம், பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் வேறு விஷயம். நான் அதுக்கான உழைப்பு, இங்கே எத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் நம்மளுக்காக நம்ம முகத்தை வந்து திரையில் காட்டுறதுக்காக இவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. இதெல்லாமே எனக்கு ஒரு புது அனுபவமாக தான் இருந்துச்சு.
தமிழகத்துக்கே பரிச்சயமான 2016, குறிப்பாக 2016 தேர்தலில் ஆர்கே நகரில் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட தோழர் மகேந்திரனோட சன் நீங்கள். முதல் படம் உங்களுக்கு இந்த படம். அனுபவம் எப்படி இருக்குது, சினிமா அனுபவம்?
ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது வந்து சினிமாவுக்கு வந்து ஒரு 7-8 வருடங்களாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. இது முதல் படம், அதனால் வந்து கொஞ்சம் மிரட்சியாகவும் கொஞ்சம் பயமாகவும் அதே சமயத்தில் வந்து முதல் படம் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு பரவசமும் இருக்குது. ரொம்ப ஒரு நான் ஆக்சுவலாக நாடக நடிகன் நான். அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசத்தை பார்க்க முடியுது. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்களுக்கு மேலாக படப்பிடிப்பு பண்ணாங்க. ஒரு மிகப்பெரிய அனுபவமாக இருந்தது.
இந்த படத்தில் உங்களோட கதாபாத்திரம், முந்திரிக்காடு படம், உங்களுடைய கதாபாத்திரம் எதை பேசும்?
இது ஒரு அழகான ஒரு காதல் கதை. ஆக்சுவலாக முந்திரி விவசாயிகள் பற்றின ஒரு கதை. அதில் வந்து எனக்கு ஒரு லீட் ரோல்னு வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு முதன்மை கதாபாத்திரம். ஒரு படிச்சுட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் வேலைக்கு, போலீஸ் வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்க ஒரு இளைஞனோட கதாபாத்திரம். அவ்வளோதான்.
இந்த படம் பார்க்கும்போது ஆடியன்ஸ் என்ன ஃபீல் பண்ணுவாங்க? ஆடியன்ஸ் என்ன ஃபீல் பண்ண வைக்கும் இந்த கதை?
பொதுவாக வந்து விவசாயிகள் பிரச்சனை அது இதெல்லாம் இப்போது நிறைய போயிட்டுருக்கு இல்லைங்களா? பொதுவாக சுற்றுச்சூழல் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. ஒரு விவசாயி தன்னுடைய நிலங்களை பாதுகாத்து கொள்வதற்காகவும் தன்னுடைய பயிர்களை பாதுகாத்து கொள்வதற்காகவும் எப்படி கஷ்டப்படுறான் அப்படிங்கிற ஒரு கதை தான். விவசாயியோட கஷ்டம் என்னங்கிறத இந்த படத்தை பார்த்தா மக்களுக்கு புரியும், ஓரளவுக்கு புரியும்னு நம்புகிறேன்.
இந்த படத்தில் இரண்டு இயக்குனர்கள், முதல்ல இந்த படத்தோட இயக்குனர் களஞ்சியம், இரண்டாவது இயக்குனர் சீமான். இவங்களோட பணிபுரியிற அனுபவம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்ல அனுபவம். எல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. முதல் படம் கதாநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து சாதாரணமாக நடத்துறது கிடையாது. ரொம்ப மரியாதையோட எந்தெந்த விஷயங்கள் தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கரெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட எனக்கும் கதாநாயகிக்கும் ஒரு வருட காலம் பயிற்சி கொடுத்தாரு இயக்குனர் களஞ்சியம். அந்த பயிற்சியெல்லாம் அட்டன் பண்ணி அப்புறம் கேமரா முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்களுக்கு மேலாக படப்பிடிப்பு நடத்தி எல்லாமே என்னென்ன தவறுகள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஒரு செதுக்குனாங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு குரூம் பண்ணாங்க, என்னையும் சரி கதாநாயகியையும் சரி. சீமான் அண்ணன் கூட வந்து ஒரு கோ ஆர்டிஸ்டாக தான் நடிச்சிட்ருக்குறோம். அவர் இயக்கிய படங்களை பார்த்துருக்குறோம். இயக்குனராக இன்னும் பார்க்கல அவரை. அவர் எங்கள் கூட நடிக்கிறாரு. அவர் அதுவும் ஒரு சிறப்பான கதாபாத்திரம்.
இன்றைக்கி இருக்கிற வெகுஜன படங்கள், குறிப்பாக சொல்ல போனோம்னா கமர்ஷியல் படங்கள் 5 பாட்டு இருக்கும். ஒரு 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 மகிழ்விக்கிறதுக்கான ஒரு மகிழ்ச்சியான இதுக்கான படமாக இந்த படம் இருக்குமா? இல்லை இந்த படம் வந்து என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை கொடுக்கும்? நீங்கள் முதல்லயே சொன்ன மாதிரி விவசாயிகள் பிரச்சனையை பற்றி ஆழ்ந்து பேசுமா? இல்லை இது எப்பவுமே போகிற வெகுஜன படம் மாதிரி இருக்கும்?
இது கட்டாயம் ஒரு வெகுஜன படம் கிடையாது. நீங்கள் இயக்குனரே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சமூக பொறுப்புள்ள ஒரு இயக்குனர். அதே மாதிரியே அண்ணன் சீமான் அவர்களும் எல்லாருக்குமே தெரியும், அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. தமிழக மேடைகளில் ஃபுல்லாக சமூகம் பற்றியும் சுற்றுச்சூழல் பற்றியும் முழங்கி கொண்டே இருக்கிறார். அதனால் இந்த படம் வந்து கட்டாயம் விவசாயிகளை பற்றிய படமாக இருந்தாலும் ரொம்ப வந்து சாதாரண கமர்ஷியல் படமாக இல்லாமல், வெகுஜன படமாக இல்லாமல் பார்க்குற ஆடியன்ஸை யோசிக்க வைக்கிற படமாக தான் இது கட்டாயம் இருக்கும்.
முந்திரிக்காடு இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இறுதி நாள். முந்திரிக்காடு அப்படிங்கிற படத்தோட பெயர் காரணம் சொல்லுங்கள்.
இது வந்து முந்திரி விவசாயிகளை பற்றின படம், அதனால் அது வந்து முந்திரிக்காடு.
முந்திரி விவசாயிகளை பற்றி என்ன விஷயம் இந்த கதை வாயிலாக மக்கள்கிட்ட பேச போகிறீங்க?
அதாவது பணக்காரர்கள் 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் மிக பெரிய இடத்துல இருக்கிறவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுகிற அந்த முந்திரி ஒரு ஏழை விவசாயினுடைய வேர்வை, அந்த ரத்தம், அதை வந்து நான் வந்து உணர்த்தணும் அப்படின்னு வந்து விரும்புகிறேன். ஒன்று. ரெண்டாவது, அரசு முந்திரி விவசாயத்தை அங்கீகரிக்கவில்லை. ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து அரசுக்கே சொந்தமான முந்திரி தோட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அவைகளெல்லாம் பராமரிக்கப்படாமல் கிடக்கு. அதே போல் வந்து தனியாருக்கும் வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் முந்திரி சாகுபடி செய்யப்படுது. இப்படி முந்திரி சாகுபடி செய்கிற அவர்களுக்கு அரசு வந்து கடன் கொடுத்து உதவுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்கறதில்ல. அவர்களை எந்த வகையிலும் வந்து ஊக்குவிப்பதில்லை. ஒவ்வொரு ஆண்டு அந்த பட்ஜெட்லையும் விவசாயத்துக்குன்னு ஒதுக்குற அந்த பட்ஜெட்டில் முந்திரி விவசாயிகள் இருக்கிறதில்ல. ஆகவே அந்த முந்திரி விவசாயிகள் தனிப்பட்ட முறையில் வந்து கடன்பட்டு மிகப்பெரிய தொல்லைக்கு வந்து ஆளாகிறார்கள். பல பேர் வந்து ஆண்டுக்கு ஆண்டு வந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதை வந்து நான் வந்து உணர்த்தணும் பொதுமக்களுக்கு. இப்படி ஒரு விவசாயம் இருக்குது, அதில் வந்து இவ்வளோ பேர் வந்து அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவர்களுடைய குடும்பமே அதில் வந்து எப்படி வந்து கஷ்டப்படுது அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக தான் ஒரு அழகான ஒரு காதல் கதையை அதுக்குள்ளே கோர்த்து இந்த முந்திரிக்காடு திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம்.
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறது டெல்லியில் கிட்டத்தட்ட 41 நாள் போராட்டம். தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கிற விவசாயிகள் வறட்சி காரணமாக தற்கொலை செய்து கொள்வது தொடர்ந்து தான் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு படைப்பாளியாக ஒரு களத்தை பேசும்போது, யதார்த்தத்தை பேசும்போது அரசுக்கு எதிரான விமர்சனங்களையும் பேசி தான் ஆகணும். அந்த மாதிரி அரசுக்கு எதிராக உண்மையிலுமே விவசாயிகள் படுற அவஸ்தைகளை முந்திரிக்காடு எந்த அளவில் பிரதிபலிக்கும்?
இல்லை, இன்னைக்கு விவசாயத்தை பொறுத்தளவில் வந்து மாநில அரசும் சரி மைய அரசும் சரி அவர்களை வந்து மதிப்பதில்லை. அதுக்கு என்ன காரணம்னா, விவசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது முந்திரி விவசாயமாக இருந்தாலும் சரி, அது வந்து நெல் விவசாயமாக இருந்தாலும் சரி, அது என்ன விவசாயமாக இருந்தாலும் அவர்களை வந்து அரசுகள் வந்து மதிப்பதில்லை. தமிழக அரசு உரிய மரியாதை அவர்களுக்கு கொடுக்காமல் இருந்ததுனால தான் அவங்க வந்து நடுவண் அரசை நோக்கி போகிறாங்க. டெல்லியில் போய் போராட்டம் நடத்துறதுக்கு போகிறாங்க. டெல்லியில் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே போராட்டம் நடத்தியும் கூட, உச்சபட்சமாக ஆடைகளை களைந்து அவர்கள் போராட்டம் நடத்தியும் கூட நடுவண் அரசு அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கவில்லை. ஆனால் இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு விவசாய நாடு அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு விவசாயிக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அந்த நாடு ஒருபோதும் வல்லரசு ஆக முடியாது.
விவசாயத்தை இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சுத்தமாக மதிக்கவில்லை என்பதற்கு சமீபத்தில் நடந்த தமிழ் விவசாயிகளுடைய டெல்லி போராட்டம் வந்து உறுதி செய்யுது. ஆகவே இதில் அரசை விமர்சிப்பதில் எனக்கு எந்த தயக்கமோ எந்த பயமோ கிடையாது. அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம். அதை செய்வது மட்டும்தான் என்னுடைய வேலை. ஆகவே நான் நிச்சயமாக அரசுகளை, நடுவண் அரசாக இருக்கட்டும் அல்லது வந்து மாநில அரசாக இருக்கட்டும், நான் வந்து நிச்சயமாக என்னுடைய திரைப்படத்தில் விமர்சனம் செய்வேன்.
இந்த படத்தில் இன்னொரு கதாபாத்திரமாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை ஏன் யூஸ் பண்ணணும்? அவர் நிறைய நிறைய நாட்களில் வந்து சினிமாவிலேயே இல்லை, அவரை யூஸ் பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் ஏதோ இருக்கா?
ஒரு கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம் வந்து அழுத்தமாக ஒரு செய்தியை வந்து மக்களுக்கு சொல்லணும். குறிப்பாக தமிழ் தேசிய தளத்திலே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு செய்தியை வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதை யார் சொல்கிறது? இதனை இதனால் இவன் அறிவான் இவன் செய்வான் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படிங்கிற எங்களுடைய முப்பாட்டனுடைய கருத்தின்படி நான் வந்து அதை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை நான் தேர்வு செஞ்சேன். அவர் மிக சிறப்பாக எனக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த கதாபாத்திரம் நிச்சயமாக தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பேசப்படுகிற ஒரு கதாபாத்திரமாக இருக்கும்.
உங்களை போன்ற இயக்குனர்கள், ஏற்கனவே வெற்றி படம் கொடுத்த இயக்குனர்கள், இன்றைய சூழலில் ஒரு விவசாயம் சார்ந்த பிரச்சனையை கதையாக பேசுகிறீங்க. முன்னணி நடிகர்களை அணுகாமல் ஏன் ஒரு புதுமுக நடிகர் நடிகைகளை வச்சு படம் பண்ண வேண்டியதுன்னு அவசியம் என்ன?
இல்லை, இந்த கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப எளிமையான ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள். அந்த கதாபாத்திரங்களுடைய உண்மைத்தன்மை மாறாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து பழைய நடிகர்களை வச்சு பண்ண முடியாது. பழைய நடிகர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முகம் இருக்கும். அந்த முகத்தை வந்து தான் அவங்க பார்ப்பாங்களே ஒழிய அந்த கதாபாத்திரங்களை பார்க்க மாட்டாங்க. ஆகவே நான் வந்து அந்த கதாபாத்திரத்தினுடைய உண்மைத்தன்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டு காலம் அவர்களுக்கு பயிற்சி அளித்து இந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு மேலே நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன். அந்த 30 பேருக்கும் 1.5 ஆண்டு காலம் நாங்கள் பயிற்சி அளித்திருக்கோம். அந்த கதாபாத்திரங்கள் ஒவ்வொரு கதாபாத்திரத்தினுடைய உண்மைத்தன்மை வெளிப்படணுங்கிறதுக்காக தான் நான் பழைய நடிகர்கள் யாரையும் நடிக்க வைக்கல.
புதுமுக நடிகர்களோட நடிப்பு எப்படி வந்திருக்கு?
மிக சிறப்பாக இருக்குது. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல கதாநாயகனும் ஒரு மிகச்சிறந்த கதாநாயகியும் வந்து இந்த திரைப்படத்தின் மூலமாக கிடைப்பார்கள். அது போக வந்து இந்த கதையில் வந்து கதாநாயகனுடைய அப்பாவாக வந்து ஜெயா ராவ் அப்படின்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு. ஒரு ஆகச்சிறந்த நடிப்பை வந்து அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி மதுரை சித்ரான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து கதாநாயகனுடைய அம்மாவாக நடிச்சிருக்காங்க. அவங்களும் மிகச்சிறந்த நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அது போக வந்து எதிர் கதாநாயகர்களாக, அதாவது வில்லன்களாக வந்து ஒரு 7-8 பேர் வந்து நடிச்சிருக்கானுங்க. அந்த தம்பிங்க எல்லாருமே இதுகாரும் தமிழ் சினிமாவில் செய்த தம்பிகளை விட சிறப்பாக அவர் முதல் படத்திலேயே ரொம்ப அற்புதமாக வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே நிச்சயமாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல நடிகர்களை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இன்றைக்கு இருக்கிற தமிழ் சினிமா சூழலில் வெகுஜன படங்கள் அதிகமாக வரக்கூடிய சூழல் இருக்குது. எங்கேயோ அரிதாக தான் வந்து ஒரு சமூக பிரச்சனையை பேசுகிற படங்கள் வருது. அப்படி இருக்கிற பட்சத்தில் முந்திரிக்காடு பார்க்குற ரசிகர்கள் அந்த கதையை எந்த மாதிரி உணருவாங்க, எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற படைப்பாளியாக உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்றைக்கி வந்து 2009 தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அந்த இறுதி யுத்தத்துக்கு பிறகு தமிழ் சூழலில் இளையோர் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்புறமா இளையோர் மத்தியில் அதை விட இன்னும் மிகப்பெரிய ஒரு தாக்கம் வந்து உருவாகியிருக்கு. ஆகவே முற்போக்கு சிந்தனைகள் அப்படிங்கிறது தமிழ் சூழலில் வந்து ஆழமாக வந்து இன்றைக்கி வந்து விதைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இந்த வெகுஜன படம் அப்படின்னு சொல்கிற அந்த நிலையிலிருந்து மாறி இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் இப்போ சமீப காலமாக ஓராண்டு காலமாக மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கக்கூடிய திரைப்படங்களை எல்லாம் நம்ம உற்று நோக்கணும் அப்படின்னு சொன்னால் அவைகளெல்லாம் மிகச்சிறந்த திரைப்படங்கள் மட்டும்தான் வந்து ஓடி இருக்கு. ஆகவே எனக்கு வந்து எக்காலத்திலும் ஒரு பரிச்சாயத்த முயற்சி அல்லது ஒரு சமூக நோக்கோடு வருகிற திரைப்படங்களை தமிழர்கள் வரவேற்பார்கள். தமிழர்கள் எப்பொழுதுமே அது மாதிரியான படைப்புகளுக்காக இயங்குகிறார்கள் அப்படின்னு நான் வந்து கருதுகிறேன். ஆகவே என்னுடைய திரைப்படம் முந்திரிக்காடு தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான திரைப்படமாக நிச்சயமாக இருக்கும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.